ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திருவடி பெருமை என்ற தலைப்பில் பதினொன்றாவது பதினோராவது பாடலில் கலை கடலை கடந்த முனி கணங்களும் மும்மலமாம் கரிசகன்ற யோகிகளும் கண்டுகொள்ள மாட்டா தலைக்கடலில் துரும்பாகி அலைகின்றார், மன்றுள் ஆடுகின்றார் என்பதலால் அவர் வண்ணம் அதுவும் நிலைக்குரிய திருச்சபையின் வண்ணமும் அச்சபையின் கண் நிறுத்தத்தின் வண்ணமும் இந்நீர்மையென என்றே மலைக்கு நிறை கண்டாலும் காண ஒண்ணாதம்மா வாய்ப்பதர்கள் தூற்றுவதில் வரும் பயன் என் தோழி என இப்பாடலில் பதிவு செய்கின்றார். ஆக இறைவன் காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் காப்பாற்றியது இயற்கை உண்மை கடவுள். உலகம் தோன்றியது முதல் அறன் வலியுறுத்தி வருகிறார் இறைவன். அறத்தால் விளைவது பொருள், பொருளால் விளைவது இன்பம். வீடு என்பது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்தாகலின் துறவு எனும் காரண வகையால் கூறப்பட்டது என்றார் திருக்குறளுக்கு உரையெழுதிய பரிமேலழகர். அன்று நாம் அடையக்கூடிய உறுதி பொருள் நான்கு: அறம், பொருள், இன்பம், வீடு. வீடு பேர் அடைய அஷ்டாங்க யோகம் பயின்று தவத்தால் காற்றின் இயக்கம் மந்திரம் மூலம் மனதை வென்று சிற்சபை அடைந்தனர். இது இருபத்தி ஒன்றாயிரத்தி அறநூறு மூச்சு காற்று வென்று தன் யா தன் யோக ஞான அக அனுபவ காட்சிகள் கண்டனர். அதனை உலகளாறிய சிதம்பரம் சிறிய பரம் மேலான தலையில் உள்ள மூலாதார ஒளி காற்றின் இயக்கத்தால் புருவமத்தின் கூடியதால் பிந்தும் பிந்தும் நாதமும் கூடியதால் பொன்னிறமாகும். இதனை ஆகாயஸ்தலம் மேல்நிலை அக அனுபவம் என்றனர். அந்த அனுபவம் உள்ள இடம் சிதம்பரம் கோயில் என புறத்தில் காட்டி அதில் மனதை காற்றின் இயக்கத்தால் வென்றதால் இருபத்தி ஒன்றாயிரத்தி அறுநூறு தங்க ஓட்டுடன் எழுபத்தி இரண்டாயிரம் தங்க ஆணி ஆணியுடன், அதாவது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பும் மாற்றம் பெற்று சிற்சபை எனும் புருவமத்தியில் உள்ள பொன்னிறம் உண்டானதால் சிற்சபையுள் பொற்சபை, அதன் உள் எல்லாவற்றையும் இயக்கும் உண்மை கடவுள் அசைந்து கொண்டே உள்ளதால் அதை சிதம்பர ரகசியமாகவும் அவரை தீப தரிசனம் செய்யும்போது தசநாதம் ஒலிக்குமாறு அமைத்தனர். அவர் இடைவிடாது நடனமிடுவதால் நடராஜர், பொன்னார் திருமேனியாக உள்ளதால் ஆடல் வல்லான் என சிதம்பரத்தில் நடமிடுவாக நடனமிடுவதாக கூறியுள்ளனர். அந்த இடம் பூமிக்கு மையப்பகுதி என சான்றோர் கூறுகின்றனர். இங்கு அவர் உடன் எழுந்தருளாம் தாயார் பெயர் சிவ காம வள்ளியாகும். சி என்பது ஒளி இயக்கம், வா என்பது காற்றின் இயக்கம், காமம் என்பது வெறுப்பு அகற்றி வள்ளியாகிய மனம் இறைவனை அடைந்ததாக கூறுகின்றனர். மேலும் உருவம் நடராஜர், அருவுருவம் மரகதலிங்கம், ஒரு மணி பூஜை நடைபெறும். அருவம் சிதம்பர ரகசியம். இது பூர்வ ஞான சிதம்பரம். பூர்வ ஞான சிதம்பர கிழக்கு கோபுர வாயிலில் உலகளாம் செழித்து ஓங்க என எழுதியிருப்பார்கள். சிதம்பர ரகசியத்தின் பதில் உத்திரம். உத்திரம் என்றாலே பதில். சித்திரை ஞான சிதம்பரம். பெருமான் அங்கு கிழக்கு கோபுர வாயிலில் உலகளாம் செழித்து ஓங்க, உலகு என்பது உயிரை குறிக்கும். தேவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என தொடங்குவார். சேக்கிழார் பெரிய புராணம் தொடங்கும் போதே உலகளாம் நன்கு ஓதுதற்கு அரியவன் என்பார். மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் கீர்த்தி திரு அகவலில் தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றன ஆகி என்பார். வள்ளல் பெருமான் வடலூர் நுழைவாயில் எல்லா உயிரும் இன்புற்று வாழ்கன என தொடங்குகிறார். மேலும் பூர்வ ஞான சிதம்பரம் ஒரு அம்பலம், உத்தர ஞான சிதம்பரம் எட்டு அம்பலம். ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் பாடலில் இதைவிட பெருவொளி ஒன்றும் கிடையாது என பாடலில் பதிவு செய்கின்றார். இங்கு கூறப்படும் உறுதிப்பொருள் நான்கு: ஏமசக்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கிரகம், கடவுள் நிலையிலிருந்து அம்மயமாதல். அதனை பெற ஒழுக்கம் நான்கு: இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இதுவரை கடவுளை வணங்க சட்டம் ஒழுங்கு கிடையாது. ஆனால் பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எழுபத்தி எண்ணூற்றி எழுபத்தொன்னுக்கு பின் இயற்கை உண்மை கடவுளை வழிபட உயிர்கொலையும் புலைபசும் நீக்கி சங்கத்தில் அங்கத்தினர் ஆக வேண்டும். காரவன் காரணம் இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். சத்திய ஞான சபை புறத்தில் இருந்து பார்க்கலாம். உள்ளே போக கண்ணீர்க்குரிய கண்ணோட்டமாகிய தயவு வந்தால்தான் இருபத்தி ஒன்றாயிரத்தி அறநூறு மூச்சு காற்றாகிய மனம் இரும்பை விட வலிமையானது. எனவேதான் சத்திய ஞானவை சுற்றி இருபத்தி ஒன்றாயிரத்தி அறநூறு ஓட்டை உள்ள இரட்டை வடாய் இரும்பு சங்கிலி போட்டுள்ளார். கல்லாய மனம் கரைந்து ஜிவகாருண்ய பலகாலம் செய்து செய்து நீ பிற உயிரை காப்பாற்றியதால் உன் உள் உள்ள உயிர் பொருளை உபகார சக்தி காப்பாற்றும். உள்ளொளி ஓங்கணும். இந்த கல்லாய மனம் ஜீவகாருண்யத்தால் கரையால் கரைய கரையணும். உள்ளொளி கூடி புலை உடம்பில் கொலை நீங்கணும். அப்பதான் எல்லா உயிரும் தடையற்ற இயக்கமாகி காற்றை ஜீவித்து வாழ்கிறது. நாமும் அவ்வாறு தான் வாழுகிறோம் என்ற உணர்வு வந்தால்தான் அருளுணர்வு வரும். தன்னோர் மட்டும் செலுத்திய அன்பு எல்லா உயிரிடத்தும் பரவி செயலாகும் போதுதான் அருளாகும். உயிருணர்வு பெற்ற நாம் எல்லா உயிருள்ளும் இறைவன் நீக்கமற நிறைந்துள்ளான் என்கின்ற ஒருமை உணர்வுடன் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி நம் தரத்துக்கு தக்கவாறு ஜிவகாருண்யம் என பரோபகாரச் செயல் செய்ய செய்ய உபகாரத்தால் உனக்கு ஆற்றல் கூடும். இந்த ஆற்றல் கூட கூட உலகில் தமக்கு கொடுக்கப்பட்ட கடமையாவும் முடிந்து உலகியலில் பொருள் நிலையாமை உடல் நிலையாமை உணர்ந்து எந்த தேவையும் இல்லாத இறுதியில் உனக்கு ஓய்வூதியம் வழங்குவார். காரணம், அவரை நம்பி வாழ்க்கை துணைநலம் ஆரம்பமாகும் போதே நீ பிற உயிரை காப்பாற்றியதால் இன்று அவர் யாரிடமும் ஈ என்று கேளாத இயல்புடன் யார் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத நிலையில் வைத்துள்ளார். இப்போ எண்ணம் என்பது எண்பது கோடியும் அது நிமிடமும் நினைக்கும் தொழில் இயற்கை உண்மை கடவுளை மட்டுமே எண்ணி அகத்தில் புறத்தில் யுவகாரண்யம் செய்ய மனமென்று உலகறிவு கடந்து அருளறிவு பெறும்போது அறிவினில் ஓர் அறிவு பிரகாசத்துக்குள் பிரகாசம் கடவுள் அனுபவமாக மாறும். அறிவு என்பது ஒளி, ஆன்ம ஒளி கூடி பிரகாசிக்கும். இது யாவும் நாம் செய்த பரோபகார செயலால் நாம் பெற்ற இறை அக அனுபவமாகும். இந்த ஜிவகாருண்யத்தால் ஜிவகாருண்ய தவம்தான் யோகம், ஜிவகாருண்ய தவம்தான் ஞானம், ஜிவகாருண்ய யோகம்தான் தவம் என நம் பெருமான் உறுதிபட கூறுகிறார். அவ்வாறு அந்த யோகத்தால் அருளொளி தானே வந்து கூடணும். எவ்வாறெனில், வீடுதோறும் இறந்து, அதாவது அம்மா தாயே பசிக்குது ரெண்டு சோறு போடு என்பது ஞானசரியை. அவர் கண் அவர் கேட்டதை நீ கண்டவுடன் உணவு வழங்குவது ஞானக்கிரியை. நீ உபகாரம் செய்ததால் உனக்கு உபகார உபகார சக்தியாகிய ஆற்றல் கூடும். இது ஞான யோகம்.
நீ உபகார ஆற்றல் பெற்றதால் உபகார சக்தி அந்த ஆற்றலை ஆன்ம அறிவுடன் கூட்டும். இது ஞானத்தில் ஞானம். இது பதினாறாம் ப பதினாறாம் நிலை பூரண அனுபவம். இதனை அகவலில் ஈரன் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே என்பார் நம் ஐயா. அனுபவமாலை தொண்ணூற்றி மூணாம் பாடலில் சரியை நிலை நான்கும் ஒரு கிரியை நிலை நான்கும் தனி யோக நிலை நான்கும் தனித்தனி கண்டறிந்தேன். உரிய சிவ ஞான நிலை நான்கும் அருளொளியால் ஒன்றொன்றாய் அறிந்தேன். மேல் உண்மை நிலை பெற்றேன். அரிய சித்தாந்த வேதாந்த முதலாம் ஆரந்த நிலையறிந்தேன். அப்பால் நின்றோங்கும் பெரிய சிவ அனுபவத்தால் சமரச சன்மார்க்கம் பெற்றேன். இங்கு உறவாமை உற்றேன் கான் தோழி. ஐயா, கடவுளை ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். இந்த அறிவு மனித தேகத்தில் எங்கும் பரவியுள்ளது. ஆன்மாவின் இயற்கை குணம் தயவு, கடவுளின் இயற்கை குணம் அருள். அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவை கொண்ட கடவுளின் பெரிய தயவை நான் பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை போல் நீங்களும் பெறுவதற்கு எந்த தடையும் இல்லை. அஞ்ச வேண்டாம் என நமக்கு உண்மை பத்திரிகை வாயிலாக உறுதி செய்கிறார். இவ்வாறு இவ்வாறு ஜீவகாருண்யம் செய்து உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார்க்காது. சும்மா வாய்க்கு வந்த புடை கடவுளை உயிர்கண்ணையால் கடந்து உள்ளே சென்று கடவுளை காணாது சும்மா பேசுவதில் என் பயன் தோழி தோழியாகிய மனதிற்கு கூறுகிறார் நம் ஐயா. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.